மந்திரி சபையில இருந்து தமிழன் காட்டு மிராண்டின்னு சொல்றான்னு கேட்டா என்ன பொறுப்பு இருக்கணும்னு கேட்டேன். எங்களை பார்த்தாப்பா நீ காட்டு மிராண்டி சொல்றது? எங்களுடைய மூதாதையர் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடித்தவன் பாட்டனும் முப்பாட்டனும். கிரேக்கத்தில், யாபகத்தில், புத்தகத்தில், சாவகத்தில் கொடி போட்டவன் தமிழன். அந்த தமிழன் யாக்கோபு தமிழன். நான் ஒரே ஒன்று சொல்றேன். அவர் சொன்னாரு, நீ ஹிந்தி விசேஷமா பார்க்கிற, யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொன்னவன் தமிழன். அந்த தமிழனுக்கு மற்ற இலக்கியம் இலக்கணம் பேசலாம் வேணாங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நாங்க ஒருவன் ஒருத்தி, இது நம்ம பண்பாடு. ஒருத்தன் ஒருத்தி. அந்த ஒருத்தன் தவறிட்டான்னா அந்த ஒருத்தியை செத்து போய் வாழ்றான். சிலப்பதிகாரத்தில் பாண்டியன் செத்து போயிட்டு உடனே தன்னுயிர் கொண்டு அவனுயிர் தேடியது போல் பெருங்கோ பெண்டும் ஒருங்குடன் மைந்தர்கள் சொல்றான். ஆக அவன் கணவன் செத்துவா, அவன் செத்துவா, அந்த அளவுக்கு ஒரே கணவன் மனைவி அனுப்பணும். இது எங்க பண்பாடு. உங்க பண்பாடு எப்படி? ஒரு வீட்டுல 5 பேர் இருக்கான்னு வச்சுக்கோ, 6 பேர். அவனுக்கு பெரியவனுக்கு மட்டும்தான் கல்யாணம், பெரியவன் மட்டும்தான் கல்யாணம். பெரியவன் இல்லாத போய் மற்றவன் போகலாம், அடுத்தவன் போகலாம், அடுத்தவன் போகலாம். இதுல பெரிய சண்டையா, என்னடா போய் அவ்வளோ நேரம் ஆச்சுமே அப்படின்னு என்ன பண்ணிருக்கிறாங்க இவனுக்குள்ள சண்டை. ஆக ஒரு 5 பேர் 10 பேர் ஒருத்திக்கிட்ட போற நாகரிகம் எந்த நாகரிகம்? அதை எப்படி விடுங்க சார். நாங்க டெய்லி குளிப்போம், முடிஞ்சா 2 வேளை குளிக்கணும். இந்த ஊர்ல குளிக்காதவனே இருக்க மாட்டான். முழுக முடியலன்னா கூட தண்ணி கிண்ணி முதல்ல கட்டுவான். நீங்க குளிச்சிருக்கீங்களா? எவ்வளவு சொல்லுங்க, டெய்லி குளிச்சான்னு சொல்லி சொல்ல பார்க்கலாம். குடிக்காத நாற்று எடுத்த பரம்பரை நீங்க. அந்த காலத்துல சிபி சித்தர் சொல்ற கதை சொல்லுவாங்க. என்ன கதைன்னா, ஒரு மாட்டுக்கு நோய் வந்து அழுகி பாடியெல்லாம் உண்டு, தவிர்க்க முடியாத துர்நாற்றமா. அது ஒரு ஆணி அடிச்சு அதை கட்டி நான் வீட்டுக்காரன். அது சொன்னா, இந்த பசுவை போய் இந்த மாட்டை போய் எவனா தொட்டுட்டு வந்தா அவனுக்கு 1000 ரூபாய். ஒருத்தர் கொஞ்சம் தூரம் போனான், திரும்பி என்னடா உடனே முடிஞ்சிருந்தா 1000 தாண்டி போத்தா வயிறு போறான், அவன் போயிட்டான். இன்னொருத்தன் போனான், இப்படி எல்லாரும் வந்துட்டான். நம்ம ஆளுக்கு தமிழன் போனா ஓடி வந்துட்டான். ஆந்திராக்காரன் போனா கொஞ்சம் இப்படி பார்த்தா, பீகார்ல என்ன கொஞ்சம் எட்டி பார்த்தா, இந்த வடநாட்டுக்காரன் ஒருத்தன் தான், நான் போறேன்னா இவன் போனா பாருங்க, அந்த மாடு அறுத்துக்கிட்டு ஓடி போச்சு. இவன் நாட்டம் பொறுக்க முடியாம.
அந்த காலத்துல சிபிஐ எங்களுக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆகையினால குடிக்காம இருக்கிற ஒரு பரம்பரை நீ. உடல் ரெண்டு தான் நாகரிகம்னா ஒண்ணுங்க, புற நாகரிகம் அகநாகரிகம். அந்த புறநாகரிகம்னா குளிச்சு நீட்டா இருக்கிறது புறநாகரிகம். அகநாகரிகம்னா கொள்ளுகளாது இருக்க மனித தன்மை ஊட்டோடு இருப்பது. இது எதுவுமே நீங்க இல்லையே, எதுவுமே செய்யப்பட்டு வரலையே. ஆனா இந்தியாவின் அரசியல் சத்தியத்தில் இந்தியாவுக்கு 75 ஆண்டு சுதந்திரம் வந்தாச்சு. ஒரு மத்திய மந்திரி நம்மளை காட்டு முராண்டி சொன்ன உடனே அவரை பார்த்து அந்த மந்திரிக்கு நாவடக்கம் தேவை என்று சொன்ன ஒரே ஒரு ஆண்மகன் தளபதி மு க stalin தான். கலைஞருடைய மகன் அல்லவா? கலைஞர் அப்படிதான் செய்தார். என்டிசி மீட்டிங்ல போய் உட்கார்ந்திருந்தார். எல்லா முதலமைச்சர் மீட்டிங். இந்திரா காந்தி அந்த அம்மா வாழ்வு கொடுக்கிற கலைஞர் தான். சேலம் இரும்பாலை உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் அஜெண்டாவை பார்த்தார், சேலம் இரும்பாலை இல்லை. மத்தியானம் மீட்டிங் போல. மத்தியானம் மீட்டிங் வந்து இந்திரா காந்தி கேட்டாங்க, வாய் சப்சிடா. உடனே அந்த அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, Mister Karunanidhi please come, I will include the Salem project என்று சொல்லித்தார். சீஃப் மினிஸ்டர் ஆகி போறார், கூட மாதவன் போறார். மொரார்ஜி தேசாய் கடுப்பு. கரெக்டா 5:30 மணிக்கு டைம் கொடுத்தான். போகும்போது ஒரு 2 ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகி போச்சு டிராபிக்ல. போன உடனே சொன்னா, வாங்க கருணாநிதி, முதலமைச்சராக இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் முறை வந்திருக்கேன், கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் அப்படிதான் சொல்லியிருப்பான். நாகரிகம் தெரிஞ்சவன். எடுத்தோடனே சொன்னான், நான் என்ன வீட்டு வேலைக்காரன் காத்துக்கிட்டு இருந்து 5 நிமிஷம் லேட்டாக வர்றீங்களே, நான் என்ன வேலைக்காரன் கேட்டேன். கலைஞர் சொன்னாரு, ஐயோ எனக்கு அவன் எதிர்க்க உட்காரும் போது முள்ளு மேல உட்கார்ற மாதிரி நாற்காலில் உட்கார்ந்தீங்கன்னாரு. முள்ளு மேல உட்கார்ந்தான். அடுத்து பேச எங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டான் மொரார்ஜி தேசாய். பணம் கேட்கலான்னு வந்தோம். பணமா? அது ஏது என் தோட்டத்தில் காய்க்கிறது ஒண்ணா. அப்போ கலைஞர் என்ன, பணம் காய்க்கிற மரமே உலகத்துல கிடையாது, உன் தோட்டத்தை எப்படி காய்க்குன்னு கேட்டார். இனி இந்த ஆள்கிட்ட பேசக்கூடாதுன்னு போய் போய் அனுப்பிட்டான். அந்த தைரியத்துக்குள்ள பிள்ளைதான் என்ன தைரியமா பண்ண நாக்கு ஜாக்கிரதை, வாய் அடக்கி பேசு. அந்த ஒரே ஒரு சொல்லுக்கு அந்த மந்திரி கும்பிடுங்க, 100 தடவை கும்பிடுங்க, 100 தடவை மன்னிப்பு கேட்கறங்க, 100 தடவை மன்னிப்பு கேட்கறத வச்ச. ஏய், பாராளுமன்றத்தில் ஒரு மந்திரியை 100 தடவை மன்னிப்பு கேட்க வச்ச ஒரே ஆம்பளை எங்க தலைவர் தளபதி தான்டா.
என்ன சார் இது, அவங்க drama company மாதிரி ஒன்றா சேர்ந்துட்டு இருக்காங்க. அரசியல் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. இது நேற்று முளைத்த கட்சி அல்ல, இது நீண்ட நெடிய பாரம்பரியம். எனக்கு என்ன நான் கேட்டா நல்லா கூர்ந்து கவனிப்பேன். நான் அண்ணாவோடு ரொம்ப நாள் இருந்தேன். பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் இருந்திருக்கிறோம். இந்திய போராட்டத்தில் தான் நான் அவரோடு இருந்த நேரம் அதிகம். அதுக்கு பிறகு கலைஞரிடத்தில் ஒரு 53 ஆண்டு காலம் அவரோட தோளோடு தோளாக அவர் மடியில வளர்ந்தவர். எனவே இருவருடைய அடிச்சுவடும் எனக்கு தெரியும். My steps are measured. அது அண்ணா வந்து நான் எதையும் அண்ணா சொல்வார், நான் யாரையும் உரைச்சி பார்க்கிறவன் அல்ல, ஆனால் ஒதுங்கி போகிறவன். அப்பே சொன்னார், நான் எம்எஸ் மாதிரியோ அது மாதிரி நான் செய்ய மாட்டேன். ஆனா கலைஞர் அப்படி இல்லை, உரைச்சி பார்க்கறத இடிச்சு பார்க்கிறவர். ஆக ரெண்டு குணங்கள், இந்த ரெண்டும் தளபதி கிட்ட இருக்கான்னு யோசித்து யோசித்து பார்ப்பேன். இருக்கிறது என நினைக்கிறார், வந்திருக்கிறேன். ஆகையினால ஒன்றை வச்சுக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் அது அண்ணா காலத்தில் இருந்ததை விட, தலைவர் கலைஞர் காலத்திலே எழுந்து நின்றதை விட, தளபதியின் காலத்திலே மகத்தான வெற்றியை பெற்று தீரும். அதற்கு இந்த இளைஞ பட்டாளம் தான் சாட்சி. எது தமிழகம் உங்கள் கையில், அதில் நீங்கள் வீரர்கள் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.